கண்டிப்பாக சட்டவிரோத குண்டர்களை வந்து தட்டி கேட்கறதுக்கு எந்த ஒரு இயக்கமும் வரல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் டீம் என்ற பேர்லையும் சீசிங் டீம் என்ற பேர்லையும் சட்டத்தை மதிக்காமல் சட்டவிரோத குண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையோட அனுமதி இல்லாமல் நீதிமன்றத்தை மதிக்காமல் அவங்க வந்து மக்களை துன்புறுத்துறதுனால, மக்களை அவமானப்படுத்துறதுனால.
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் கடந்த 9 ஆண்டு காலமாக தமிழகம் எங்கும் பரபரப்பாக இயங்கி வரும் மக்கள் பணியாற்றி வரும் ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தின் தலைவர் இப்ராஹிம் பாதுஷா அவர்கள் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அதே சமயம் மாநில செயலாளராக விஷ்ணுவர்தன் லட்சுமணன் மாநில செயலாளராகவும் கோவை மாவட்ட தலைவராகவும் செயல்பட்டு வருகிறார். சார், 9 ஆண்டுகள் ஆகிவிட்டது.
வணக்கம்.
கட்சி எந்த நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது, எந்த நோக்கத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது?
அதாவது பார்த்தீங்கன்னா மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் இதனுடைய கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதனை மனிதனாக மதிப்பவனே மிகச்சிறந்த மனிதன் என்ற கோட்பாட்டுக்கேற்ப இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மனுஷனையும் மனுஷன் மதிக்கிறது இல்லை. அதனால் இந்த கட்சி வந்து ஆரம்பித்து 9ஆம் ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த 9ஆம் ஆண்டில் மக்களை வந்து மதிக்கணும், சட்டத்தை மதிக்கணும். அந்த கோட்பாட்டில் வந்து சட்டத்தை மதிக்காமல் சட்டவிரோத குண்டர்கள், கலெக்ஷன் டீம், சீசிங் டீம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வங்கி சார்ந்த நிறுவனங்களும் வங்கி சாரா நிறுவனங்களும் சட்டவிரோத குண்டர்களை ஏவி மக்களுடைய மனசை கலைச்சி வன்முறையை தூண்டுறதும் தற்கொலை தூண்டுறதும் இந்த மாதிரி நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் இந்த சட்ட போராட்டத்தை எடுத்து களத்தில் சட்டவிரோத குண்டர்களை தோலுரிச்சு கொண்டிருக்கிறது. இதற்காக ஏற்படுத்தினதான்.
சரி, இந்த ஒரு சட்டத்தை ஏய்க்கின்ற அந்த குண்டர்களை வந்து தடுக்கிறதுக்காக தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக சட்டவிரோத குண்டர்களை வந்து தட்டி கேட்கறதுக்கு எந்த ஒரு இயக்கமும் வரல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் டீம் என்ற பேர்லையும் சீசிங் டீம் என்ற பேர்லையும் சட்டத்தை மதிக்காமல் சட்டவிரோத குண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையோட அனுமதி இல்லாமல் நீதிமன்றத்தை மதிக்காமல் அவங்க வந்து மக்களை துன்புறுத்துறதுனால, மக்களை அவமானப்படுத்துறதுனால நாங்கள் வந்து இதில் களத்தில் இறங்கி இதை போராட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம்.
சரி, இப்போ கடன் வாங்கி ஒரு பொருள் வாங்குறாங்க, வாகனங்கள், அதுக்கு வந்து 3 மாதம் பணம் தவணை கட்டவில்லை என்றால் வண்டியை சீஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதற்காக இதை வந்து மக்கள்கிட்ட எப்படி அந்த விழிப்புணர்வை கொண்டு போகணும், இதற்கான சட்டம் என்ன சொல்கிறது?
அதாவது ஒரு செக்யூர்டு லோன், வண்டி ஆகட்டும் வீடாகட்டும், வண்டியே எடுத்துக்கிட்டிங்கனாலும் 3 மாதம் பணம் கட்டலை அப்படின்னா தவணைத்தொகை கேட்கலாம். ஆனால் அதுக்காக வண்டி பறிமுதல் செய்யறதுக்கு சட்டத்தில் இடமே இல்லை. அதுக்கு வந்து சட்டப்படி கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வந்து தான் காவல்துறை உதவியுடன் தான் வண்டி எடுக்கணும். கண்ணியமிக்க காவல்துறை இதில் வந்து கண்டிப்பாக இதில் என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு உண்டான தீர்வு கண்ணியமிக்க காவல்துறை காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் கண்ணியமிக்க காவல் ஆணையர் அவர்களும் இதை கருத்தில் கொண்டு சட்டவிரோத குண்டர்களை வந்து கண்டிப்பாக அதை நிறுத்தற்குண்டான வழியை வகுக்கணும். இந்த கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் சட்டவிரோத குண்டர்கள் மக்களை மிரட்டி வருகின்றனர்.
சரி, இப்போ ஒரு ஆட்டோ ஓட்டுநர் ரொம்ப சிரமப்பட்டு வண்டி வாங்கிறாரு. வாங்கின பிறகு அவர் கட்ட முடியாமல் சீஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் மன உளைச்சல் வந்து அவருக்கு ஆகுது. அப்போ அவர் தற்கொலை போன்ற முடிவுக்கெல்லாம் வர்றாரு. இதுக்காக இந்த இயக்கம் வந்து அவருக்கான என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு?
சாமானிய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்ட விழிப்புணர்வு வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது பணம் கட்ட முடியல அப்படின்னா வாரா கடன்லேயும் சரி, மற்ற 3 மாத தவணை தொகை, 6 மாத தவணை தொகை வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொடுக்கலான்றது சட்டத்தில் இடம் இருக்குது. அந்த சட்டத்தை வந்து யாரும் மதிக்கிறது இல்லை. பணம் கட்டியே ஆகணும், ஒருத்தருடைய உடல்நிலை சரியில்லை, மருத்துவ செலவாகுது, கல்வி செலவாகுது, இந்த சூழ்நிலையில் அனுசரித்து வாங்கலாம் அப்படின்றது வந்து சட்டம் இருக்குது. இருந்தாலும் இந்த கலெக்ஷன் டீம் அதை வந்து மதிக்கிறது இல்லை, அதுக்கு உண்டான தவணை நாள் கொடுக்கறது இல்லை. கட்டலைன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால நிறைய பேர் தற்கொலை முயற்சிக்கு செய்கிறாங்க. இதை நாங்கள் தடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். மக்களுக்கு உண்டான விழிப்புணர்வு நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
இப்போ இந்த கட்சி மக்களுக்கு தெரிய வருதா? இந்த ஒரு கட்சி நமக்காக ஒரு நம்ம மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஆதரவாக களம் இறங்குறதுன்னு சொல்லி மக்களை தெரியப்படுத்திருக்கீங்களா? தெரிய வருதா?
தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பேரை நாங்கள் வந்து தற்கொலை முயற்சியிலேருந்து காப்பாற்றிருக்கிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு ஊரை விட்டு வெளியே போனவங்களெல்லாம் அந்தந்த ஊருக்கு கொண்டு வந்திருக்கிறோம் நாங்கள். அது எதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்ட விழிப்புணர்வு இல்லாதனால கடன் வாங்கிட்டன்றதை வந்து அவமானமாகி தற்கொலை செய்கிற முயற்சிக்கு வந்து தூண்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மைக்ரோ ஃபினான்ஸ். மைக்ரோ ஃபினான்ஸ் என்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து காலடி எடுத்து வச்சதோ அன்றைக்கே ஏழை எளிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த ஏழை எளிய மக்களை வந்து காப்பாற்றுறதுக்கு எந்த இயக்கமும் வர்றதில்லை. கடன் வாங்கிட்டு அவனை அசிங்கப்படுத்துறதான் நினைக்கிறாங்களே ஒழிய யாருமே வந்து அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து அவங்கள வந்து நீங்கள் கட்டலாம், 6 மாதம் கழிச்சு உங்களுக்கு கட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு, நீங்கள் தைரியமாக வந்து கொஞ்சம் தவணை நாள் எடுத்து கட்டுங்கன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.
சார், நல்ல விஷயம் தாங்க சார். இப்போ மக்களுக்கு வேணால் இந்த கடன் தொல்லைகளிலிருந்து, கடன் அந்த சமூக விரோத செயல்களிலிருந்து காப்பாற்றுறீங்க, அது கரெக்டு. அதே சமயம் காமராஜர், பெரியார், பாரதியார், அம்பேத்கர், சுபாஷ் சந்திர போஸ், காகிதம் இல்லத்து, அன்னை தெரேசா போன்ற
தலைவர்
பெருந்தலைவர்களுடைய புகைப்படங்களை வந்து உங்கள் கட்சி இதெல்லாம் வச்சுருக்கீங்க. இது இந்த குண்டர்ஸ் தடுப்பது மட்டும் இல்லை, வேறு ஏதாவது நோக்கம் இருக்குது? அந்த சமூக மாற்றங்கள் இன்றைக்கி அரசியல் இதால் களமாடக்கூடிய சூழ்நிலை இருக்கா?
கண்டிப்பாக இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆளும் அரசு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு இல்லை. எல்லா இடத்துலையும் வந்தீங்கன்னா உங்களுக்கு வரியெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. தமிழ்நாடு மக்கள் வந்து பயங்கரமான என்ன சொல்கிறது தீவிரமாக தவிக்கிறாங்க. வரி வந்து ஜாஸ்தியாக இருக்குது, குப்பை வரி ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் குப்பை வரி ஜாஸ்தியாச்சுன்னா குப்பை எடுக்கிறது இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லாத காரணத்தினால எல்லா தமிழ்நாடு முழுவதும் சாலைகள் பூரா பராமரிப்பு கிடையாது. சாலைகள் குண்டும் குழியுமாக தான் இருக்குது. பல இடத்துல வந்து நம்ம வந்து அதை முன் வச்சிருக்கிறோம். ஆனால் சாலைகள் சரி பண்ண இதாக இல்லை. ஏற்கனவே எதிர்கட்சி
இல்லை, இந்த காரணங்களுக்காக போராட்டம் ஏதாவது முன்னெடுத்திருக்கீங்களா?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் பண்ணியிருந்தோம், திருப்பூரில் பண்ணியிருந்தோம். வரியை ஜாஸ்தி பண்ணதுக்காக பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து வரி வந்து அதிகப்படுத்தக்கூடாது இனிமேல். குப்பை வரி ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க, ஆனால் குப்பை அள்ளுறாங்களான்றத கேள்வி இன்னைக்கு. அதே மாதிரி மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார் அவர்கள் அவருடைய ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை வரி ஏற்றலை, மக்கள் கஷ்டம் இல்லாமல் இருந்தாங்க. இன்னைக்கு ஆளுகின்ற திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா குப்பை வரி ஏற்றி வரி எல்லாத்துலேயுமே ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஆகட்டும் எல்லாமே ஏற்றிட்டாங்க. சாலைகள் சரியில்லை, மக்களுடைய நிலைப்பாட்டை எண்ணி இந்த அரசு நடக்குதான்றது சந்தேகமாக தான் இருக்குது.
இந்த காரணத்தினால 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆதரவா?
கண்டிப்பாக 2026 மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார் தான் கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்து மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கணுன்றது மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக நான் கேட்டுக்கிறேன். நான்
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சார், உங்கள் போஸ்டர்லேயே பாருங்க, காமராஜர் இருக்காரு, போன்ற பெரியார் போன்ற சமூக சீர்திருத்தவாதிகள், சமூகத்தை மாற்றி அமைத்தவர்கள், அம்பேத்கர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சனாதனத்துக்கு எதிராகவே செயல்பட்டு அதற்காகவே வாழ்ந்து மறைந்த மாபெரும் தலைவர்கள். காகிதம் இல்லத்தில் மதசார்பற்ற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வந்து அதிமுக தலைமையில் இருக்கும் பாஜகவோட கூட்டு சேர்றங்கிறீங்க, இது நியாயமா? இது உங்கள் இயக்கத்துக்கான நோக்கத்தை சீர்குலைக்காத?
இது வந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் வந்து பார்த்தீங்கன்னா பொது நீரோட்டத்தோட போகிற கட்சி இது. அதனால நம்ம எப்படி சொல்றதுன்னா, நம்ம மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார் அவர்களும் தலைமை நிலைய செயலாளர் மாண்புமிகு SP வேலுமணியினுடைய ஆணைக்கிணங்க, எங்களுடைய நிறுவன தலைவர் இப்ராஹிம் பாதுஷா அவருடைய ஆணைக்கிணங்க, இந்த மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் வந்து பொது நீரோட்டத்தோட செல்கின்ற கட்சி இது. எந்த ஒரு மத சார்பற்று ஜாதி சார்பற்று பொது நீரோட்டத்தோட சமூக நீதி வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா யாரு பண்றாங்க, யார் அதாவது சமூக நீதி சமூக நீதினு சொல்றாங்க. பட் அந்த சமூக நீதி எந்த இடத்துல வருது, எந்த மக்களை காப்பாத்துனாங்கன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆளுகின்ற திராவிட அரசு வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி சனாதனம்ன்றது வார்த்தைகள் தான் வருதே ஒழிய யாரும் மக்கள் கிட்ட கொண்டு செல்லல. இது என்னுடைய கருத்து. நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு சமூக நீதி யார் பாக்குறேன்னா எங்க கட்சி மட்டும்தான் பாக்குது. ஏழை எளிய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு காசு வாங்காம இறங்கி களத்துல போராடி அவங்களோட உயிரை காப்பாத்தி நாங்க ஏகப்பட்ட இடத்துல வந்து டைம் வாங்கி கொடுத்து நிதி நிறுவனங்களால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நாங்க முன்னின்று அவங்களுக்கு வந்து அவங்க உயிரை காப்பாத்தி தற்கொலை முயற்சியிலிருந்து நாங்க காப்பாத்திட்டு வந்துட்டு இருக்கோம்.
சார், இது வந்து மிகப்பெரிய விஷயம்தான். சமூக விரோத குண்டர்களிலிருந்து மக்களை காப்பாற்றணுங்கிற நோக்கத்தோடு ஒரு கட்சியை ஆரம்பித்து அது இன்றைக்கு பெரிய அளவுக்கு வளர்ந்து வருகிறது. இன்னொரு ஒரு அரசியல் களத்தில் எடுத்தீங்கன்னா ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கீங்க. இந்த செயல்பாடு வந்து இன்னும் தீவிரமாகுமா?
கண்டிப்பா தீவிரமாகும். இன்னைக்கு சமூக நீதி ஆகட்டும் இல்ல சனாதனம் ஆகட்டும், உயர் திரு அம்பேத்கர் அவர்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மனுஷனை வந்து மனுஷனை மதிக்கணும், அதே மாதிரி சட்டத்தை மதிக்கணும். சட்டத்தை மதிக்காம இருந்தா எந்த கட்சியினாலும் அது வந்து தவறான ஒரு வழிமுறையை தான் மக்களுக்கு காமிக்குது. இந்த அரசாங்கம் வந்து சட்டத்தை மதிக்கணும். சட்டம் யாருக்கு? பொதுமக்களுக்கு. சட்டத்தை இயற்றவனது அம்பேத்கர். அதை வந்து நம்ம முன்னிறுத்தி அவருடைய வழியில நம்ம பயணிச்சு சட்டத்தை மதிச்சு நீதித்துறையை மதிச்சு காவல்துறை மதிச்சு மக்கள் வந்து இன்னைக்கு கண்ணியமா இருக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம வெளிப்படுத்துறோம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் என்னைக்குமே கண்ணியமிக்க காவல்துறையை என்னைக்கும் நம்ம வந்து குறை சொன்னதே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு கண்ணியமிக்க காவல்துறை மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கு. ஆனா இந்த ஆளுகின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழகம் கண்ணியமிக்க காவல்துறையை எந்த ஒரு வேலை செய்ய விடாம அவங்கள வந்து தடுத்து மக்களுக்கு உண்டான எந்த ஒரு விஷயமும் சென்று விடாம போராட்டங்கள் ஆகட்டும் எதுவுமே வந்து இன்னைக்கு ஜனநாயக நாட்டுல போராடுறது வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்காக போராடி வர்றாங்க, அவங்களுடைய விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்காக வராங்க. அந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்தி நீங்க போராடக்கூடாது, நீங்க எதுவும் பேசக்கூடாது, நாங்க சொல்றதுதான் செய்யணும்னு சொல்லி சர்வாதிகாரமா வந்து காவல்துறையை வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய விடாம கண்ணியமிக்க காவல்துறையை அத்தனை பேரையும் வந்து பிரச்சனைக்குள்ளாக்கிறாங்க இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம்.
கண்டிப்பாக சார், உங்களோட நல்ல நோக்கம் நிறைவேறவும். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, மக்களுக்கு வந்து இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க, தவணை முறையில் வட்டி இது வாகனங்கள் வீடுகள் எல்லாம் வாங்கி பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்களுக்கு என்ன, உங்களை எப்படி வந்து அணுக வேணும், அவங்களுக்கான ஒரு வழிகாட்டல் சொல்லுங்கள்.
பொதுமக்கள் வந்து இன்றைக்கு கண்டிப்பாக சட்டத்தை தெரிஞ்சுக்கணும். நம்ம கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தவணை நாள் கொடுக்கலான்னு அரசாங்கமே வந்து சொல்லியிருக்கு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வழிகாட்டுதலின் பேரில் தான் எல்லா நிதி நிறுவனங்களும் இயங்குகிறது. சிலது நிதி நிறுவனங்கள், அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய, அதாவது பார்த்தீங்கன்னா இதில் 12%, 9% வட்டி இருக்கு. சில நிதி நிறுவனங்கள் 26% எல்லாம் ஹவுசிங் லோன் கொடுக்குறாங்க. தயவு செய்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கருத்தில் கொண்டு,
நிதி நிறுவனங்களிடம் தவணை முறையில் கடன் வாங்கும் பொதுமக்களுக்கு நீங்கள் என்ன வழிகாட்டுறீங்க, அவங்களுக்கான விழிப்புணர்வுக்கான விஷயங்களை சொல்லுங்கள்.
இல்லை இன்னைக்கு நிதி நிறுவனங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மக்கள் வந்து கடன் வாங்குகிறார்கள், அந்த கடனால பாதிக்கப்படுகிறார்கள். இந்த பாதிக்கப்படுறதுக்காக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் வந்து கடன் வாங்கினவங்களுக்கெல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு வந்து நிற்குது. இவங்க வந்து கடன் கட்டாதவங்களுக்கு வந்து உதவி செய்யறாங்க அப்படின்னு நாங்கள் என்ன சொல்றோம்னா, கடன் கட்டாதீர்கள் என்று சொல்லவில்லை, கடன் கட்டுங்கள். உங்களுடைய சூழ்நிலை வந்து சரியில்லை, உங்களால் முடியல அப்படின்னா 3 மாதம் வந்து டைம் எடுத்து கட்டுங்கன்னு தான் சொல்கிறோம். யாரையுமே வந்து நாங்கள் கட்ட வேண்டாம்னு சொல்கிறது கிடையாது. அதே மாதிரி நிதி நிறுவனங்கள் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் நிதி நிறுவனங்கள் வந்து அடுத்தடுத்த வேலையை செய்யணுன்றது எங்களுடைய கருத்து. சட்டத்தை மதித்து சட்டத்தினுடைய ஆலோசனைப்படி தான் நிதி நிறுவனங்கள் மக்களிடையே அணுகணுன்றது எங்களுடைய கருத்து.
சரி, நீங்கள் சொன்னீங்க, அதாவது கடன் கட்ட வேண்டாம் அப்படின்னு உங்கள் இது சொல்கிறாங்க. அப்படி எடுத்துகிட்டு சில பேர் வரலாம்ல, கடன் கட்டக்கூடாத இந்த நோக்கத்தோடு அந்த நிதி நிறுவனங்களை வரி ஏய்ப்பு செய்யணுங்கிற நோக்கத்தோடு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக அதாவது கடன் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனநிலை இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறை இருக்குது, காவல்துறை இருக்குது.
அவங்கள்ட்ட எப்படி இது பண்ணுவீங்க?
சட்டப்படி அணுகி அவங்களுக்கு வந்து உரிய வழக்கு தொடுத்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரலாம். இதில் சட்டத்தில் இடம் இருக்குது. அப்போ அந்த விஷயத்தை வந்து நிதி நிறுவனங்கள் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணணும்.
இப்போ நீங்கள் அதில் தலையிட மாட்டீங்க.
அதில் நாங்கள் தலையிட மாட்டோம். நாங்கள் தான் சட்டப்படி வாங்குறோம்.
இல்லை உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சுன்னு வச்சுங்க, இப்படி ஒரு ஏமாற்றி கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்?
இல்லை, மக்கள் வந்து முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒருத்தனுக்கு வேலை இல்லை அப்படின்றது காரணம் அரசாங்கம் தான். அந்த அரசாங்கத்தினால தான் அவங்க வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஒருத்தருடைய என்ன சொல்றது, சம்பாதிக்கிறதுக்கு உண்டான திறமை இல்லை, வேலை இல்லாதனால தான் அவங்ககிட்ட காசு இல்லை. அந்த பணம் இருந்ததுன்னா அவங்க தவணை கட்டியிருப்பாங்க. அப்போ இந்த அரசாங்கம் தயவு செய்து மக்களுடைய நிலைப்பாட்டை எண்ணி அதை கருத்தில் கொண்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவன் கடன் கட்டிட்டு போறான். நீங்க மக்களை குறை சொல்லிட்டே இருக்காதீங்க. மக்கள்கிட்ட தானே ஓட்டு வாங்குறோம், நம்ம மக்களை நம்பி தானே இங்க நாடே இருக்குது.
இல்லை, மக்களை ஓட்டுக்கு நோட்டு வாங்கிடுறாங்க, அப்புறம் எப்படி மக்கள் கேட்க உரிமை இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஆகி போச்சு இன்றைக்கி.
மக்களை வந்து நோட்டு வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான விழிப்புணர்வு நம்ம தான் கொடுக்கணும். நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு காமராஜர் ஆண்ட காலத்துல சரி, மற்ற உங்களுக்கு பெருந்தலைவர்கள் அன்னைக்கு வந்து ஆண்ட காலத்தில் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டு வாங்கலை. அன்னைக்கு சிறப்பான ஆட்சி கொடுத்தாரு காமராஜர். அதாவது இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள் மக்களுடைய நிலைப்பாட்டை எண்ணி வரி ஏய்ப்பு செய்யாமல், வரி அதிகப்படுத்தாமல், சில நிறைய விஷயங்கள், பொது விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் மதுபானம் அது சம்பந்தமான விஷயம் பார்த்தீங்கன்னா, மது அரசு போதையினால வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை வருது. அதனால நீங்கள் அதை அரசியல் கருத்தில் கொண்டு அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்தினா கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
கண்டிப்பாக மக்களுக்கான விஷயங்களை அரசு செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்கள். அப்படி செஞ்சால் மக்கள் இந்த மாதிரி தவறான வழிகள் போக மாட்டாங்க.
கண்டிப்பாக போக மாட்டாங்க. போதையை முதல்ல நிறுத்தணும். தயவு செய்து ஆளுகின்ற அரசு போதை ஒழிச்சிட்டோம், போதை எங்கேயுமே இல்லைன்றதை மட்டும் சொல்லாதீங்க. கோவை மாநகர மாவட்டத்தில் எந்த இடத்துல வந்து போதை விற்கிறாங்க, மாத்திரை விற்கிறாங்க, அத்தனையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. போதை கலாச்சாரம் எச்சாதான் ஆகிட்டு இருக்கு.
சரி, அதற்கான முயற்சியை தடுக்கிறதுக்கான அந்த முயற்சி உங்கள் கட்சி இயங்குகிறது.
அதுக்கான முயற்சியில் நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாநில தலைவர் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நாங்கள் எங்களுக்கு ஆணைக்கிணங்க நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, சட்டவிரோத குண்டர்கள் கலெக்ஷன் டீம், சீசிங் டீம் மக்களை துன்படுறதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இனி அடுத்தடுத்த விஷயத்துக்கு புது பிரச்சனைக்கு வருவோம் நாங்கள்.
கண்டிப்பாக நீ இந்த தேர்தலில் உங்களுடைய தாக்கம் எதிரொலிக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.